Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஹஸ்பண்டோட ஊருக்கு போயிட்டு வந்தோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் ஊருக்கு போய் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ஆச்சு. அதாவது கொரோனாக்கு முன்னாடி நாங்கள் ஊருக்கு போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஊருக்கு போகிறோம். அதாவது நானும் ஹஸ்பண்ட் பசங்க எல்லாரும். ஹஸ்பண்ட் வந்து அடிக்கடி ஊருக்கு போயிட்டு வருவார். 2 வருஷம் பார்த்தீங்கன்னா கொரோனா லாக்டவுன் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய பையனுக்கு வந்து உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அதனால ஊருக்கு போக முடியல. இப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இந்த வருஷம் தான் நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை, அதாவது எங்கள் ஹஸ்பண்டோட அம்மா, அவரோட தம்பி, அதுக்கப்புறம் அவங்க சித்தி பசங்க, சித்தி எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கூடலாம் ரொம்ப ஜாலியாக இந்த வருஷம் லீவை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப ஆசைப்பட்டு இந்த முறை ஊருக்கு போனது எதுக்காகனா, என்னோட அப்பா, அதாவது தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற sivan அப்பாவை பார்க்க தான் நான் போனேன் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு ரொம்ப ஆனாலும் ஆசை தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அதுக்கான வாய்ப்பே அமையவே இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தஞ்சை கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நானும் என்னோட ஹஸ்பண்டு, எங்கள் ஹஸ்பண்டோட தம்பி, அதுக்கப்புறம் என்னோட பெரிய பையன் தான் அப்போ இருந்தான். சின்ன பையன் வந்து பிறக்கலை. சரின்னு சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து என்ன ஆகுன்னா, 2 பஸ்ஸுக்கு நடுவே போட்டி போடுவாங்க. அதாவது யார் ஃபஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போன பஸ்ஸும் பக்கத்தில் இன்னொரு பஸ்ஸும் ரெண்டுமே, அதாவது அந்த 2 பஸ்ஸுக்கும் நடுவே பெரிய ஒரு, அதாவது அந்த யார் ஃபஸ்ட்டு முந்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருக்குள்ள காம்படிஷன் மாதிரி போச்சு. அதில் வந்து 2 பஸ்ஸும் மோதி அந்த கிளாஸ் எல்லாம் ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. அந்த கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட கையிலலாம் பட்டு அங்கேயே வந்து அந்த பஸ்ஸில் வந்து எனக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. என்னோட பையன் வந்து ஆனால் சேஃபாக இருந்தான். அவன் வந்து ஜன்னலுக்கு இந்த சைடு உட்காந்துட்டு இருந்தால அவன் கையில் எதுவுமே படலை. அதுக்கப்புறம் பஸ்லேருந்து எல்லாரையும் இறக்கிட்டு அங்கே ஒரு வீடு மாதிரி இருந்துச்சு. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் கொடுத்து எங்களை உட்கார வச்சாங்க. பெரிய சண்டையாகி அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த பஸ் டிரைவர், பஸ் கண்டக்டர் எல்லாரையும் அழைச்சிட்டு போய் அங்கே ரொம்ப நேரம் ஆஃப் டே ஆயிடுச்சு. அதாவது எனக்கு வந்து கையில் அடிபட்டதுனால என்னையும் வர சொல்லிட்டாங்க. அடிபட்ட எனக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காசும் அதாவது கொடுக்கல. ஆனால் அந்த ஊர் மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, அந்த டிரைவரை வந்து நல்லா அடித்து அவங்கக்கிட்டேருந்து காசு வாங்கிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி அங்கே வந்து குளுக்கோஸ்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். எனக்கு வந்து அந்த மாதிரி ஆனது வந்து என்னோடய வீட்டில் இருக்கிற சென்னையில், அதாவது என்னோடய அம்மா அப்பா தங்கச்சி யாருக்குமே தெரியாது. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது பயந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இது எப்போ நடந்துச்சுன்னா 2017 நடந்துச்சு. எனக்கு வந்து 2018 வந்து என்னோட சின்ன பையன் வந்து பிறந்தான். அதுக்கப்புறம் அந்த சின்ன பையனுக்கு வந்து மொட்டை போடுறதுக்கு வந்து 2019 வந்து நாங்கள் போனோம். அதாவது எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களையும் அழைச்சிட்டு போய் அங்கே வந்து மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2019 மே மந்த் போனோம். அதுக்கப்புறம் தான் லாக்டவுன் போட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களால் ஊருக்கே போக முடியல. அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுனால என்னால் தஞ்சை பெரிய கோயிலுக்கும் போக முடியல. ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பீரியடில் வந்து நான் வந்து சிவனப்பாவை வணங்குவேன். இவ்வளோ மும்முரமாக வணங்க மாட்டேன். ஏன்னா நான் சிவனப்பா கோயிலுக்கு போகணும்னு நினச்சாலே எதுனா ஒரு தடங்கள் நடந்துகிட்டே இருக்கும். நானும் ஆசையாக கிளம்புவேன் ஒவ்வொரு கோயிலுக்கும் பார்த்து, அதாவது ட்ரெஸ் எல்லாமே செலெக்ஷன் பண்ணி பார்த்து பார்த்து செய்வேன் கோயிலுக்கு போகிறதுக்காக. என் பக்கத்தில் இருக்கிற sivan கோயிலுக்கு கூட போக ரொம்பவும் முயற்சி செய்வேன். அதாவது 2017 வரைக்கும். ஆனால் என்னால் போகவே முடியாது. எதுனா ஒரு பிரச்சனை எனக்குள்ளே வரும். அதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடும். இல்லைன்னா இது போல் பிரச்சனை வந்து அந்த கோயிலுக்கே போக முடியாமல் எனக்கு வந்து தடுத்துடும். ஆனால் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து sivan வழிபாடு, அதாவது சிவனப்பாவை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஆசை. ஆனால் என்னால் வந்து அதை வந்து செய்யவே முடியல. 2017 வரைக்கும் நானும் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்துருக்கேன். எனக்கு வந்து அந்த வழிபாடு வந்து என்னால் மேற்கொள்ளவே முடியாது.
2000.
2018 பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன பையன் வந்து வயிற்றுல இருக்கும்போது அப்போ தான் என்னோட சிஸ்டர் வந்து இந்த மாதிரி sivan கோயிலில் போய் இறக்கம் பூ வச்சு வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்போ தான் எனக்கு அந்த கோவிலுக்கு போகிற வாய்ப்பே கிடைச்சிது. அதாவது எங்கள் வீட்டு பக்கத்திலே இருக்கிற கோயிலுக்கு வந்து நான் பிறந்ததுலேருந்து போகணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் போகவே முடியல. என்னோட ரெண்டாவது பையன்காக நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது தான் என்னால் அந்த கோவிலுக்கே போக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து பிரதோஷம் டைமில் பார்த்தீங்கன்னா நான் sivan வழிபாடு தொடர்ந்து செய்துட்டே வந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு இவ்வளோ அளவுக்கு சிவனப்பா வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன், போன முறை மாதிரி எதுவுமே தடங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ எங்கள் சொந்த காரில் வர அப்பாவை பார்க்க போகிறோம். அதனால அவர்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன், எந்த தடங்களும் இல்லாமல் நான் உன்னை நல்லபடியாக பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தரிசனமும் நல்ல சூப்பராக தான் பார்த்தோம். அவரை வந்து நல்லபடியாக பார்த்துட்டு அந்த மன நிறைவோடு வருவோம் இல்லையா, அது போல் நான் வந்தேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன். அப்போ வந்து நாங்கள் வந்து பஸ்ஸில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வேண்டான்னு சொல்லிட்டியா, இப்போ வந்து எங்கள் சொந்த காரில் உன்னை பார்க்க வர்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிலைமையில எங்களை நீ வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
இதை வந்து உங்கள் கூட நான் ரொம்ப நாளாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் வந்து முடியாது. தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணதில் நான் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடம் தஞ்சை பெரிய கோயில். எவ்வளோ பெரிய இடம். அது மட்டும் இல்லாமல் நான் வாராகி அம்மனை பார்த்தது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோட பழைய வாராகி அம்மனோட வீடியோலாம் பார்த்து பார்த்து ரொம்ப இன்னும் கூட மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. 48 நாள் வாராகி அம்மன் பூஜை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த வீடியோக்கு வந்து ஆதரவு கொடுக்குறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த தஞ்சை பெரிய கோயிலில் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை பார்த்தது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் அவங்கள பார்க்க முடியாமல் இருந்துச்சு. சிவனப்பாவை வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் தான் எனக்கு வாராகி அம்மன் தெரிய வந்தாங்க. வாராகி அம்மன் வந்து தஞ்சை பெரிய கோயிலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்ததே நான் வாராகி அம்மனை வழிபட்டு அதுக்கப்புறம்தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காரணத்தோட தான் நடக்கும். அதாவது sivan வழிபாடுவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, அவன் அருளாலே அவனை வந்து நினைக்க முடியும், அதாவது sivan நினைத்தா மட்டும்தான் அவனை வணங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது என்னோட விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு வார்த்தை. நான் எவ்வளோ முயற்சி செஞ்சிருக்கேன் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் முடியவே இல்லை. அவராக நினச்சி என்னை அழைச்சாரு. ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு எனக்கு. இப்போ என்னோட பசங்க பார்த்தீங்கன்னா போரில் வந்து குளிக்கிறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். அங்கே வந்து நிறைய பலாமரம், எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பலாமரம் இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் குளிச்சுட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். ஊரில் வந்து நிறைய வீடியோ எடுக்கணும், வீடியோ டெய்லி அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கனவோடு போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே சார்ஜ் இல்லை. அதாவது சார்ஜ் வந்து காலி ஆகிடும், இல்லைன்னா சார்ஜ் இருந்தால் நெட்வொர்க் இல்லாமல் போயிடும். அதனால வீடியோவும் போட முடியலை. சரி வீடியோ தான் போட முடியல, வீடியோனாச்சும் எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவேன். அந்த நேரம் பார்த்து சார்ஜ் காலி ஆகிடும். அதனால் என்னால் ரெண்டுமே அப்போதைக்கு செய்யவே முடியல. என்னால் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துட்டேன். இந்த மண்டபத்தில் தான் எங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்துச்சு. அதாவது 2014 எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அது என்னன்னா ஊருக்கு போனாலே அங்கே இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுவார். இது வந்து நான் கல்யாணம் ஆயினா போன புதுசுலேயே பார்த்தீங்கன்னா அவர் எல்லா கோயிலுக்கும் வந்து, அதாவது அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கோவில், அவர் சின்ன வயசுலலாம் பார்த்த கோவிலுக்கெல்லாம் மாலை கட்டி எடுத்துகிட்டு போய் போடுவார். என்னை அழைச்சிட்டு அப்போ வந்து போவார். அதாவது நானும் அவரும் பைக்கில் போவோம். அந்த புது பொண்ணு எப்படி போவாங்க, அடுத்த நாள் கல்யாணம் ஆகி அடுத்த நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப புதுசாக இருப்போம். அதை வந்து அந்த புது தாலி, புது புடவை, வீட்டில் அம்மா அப்பாலாம் வந்து நம்மளுக்காக பார்த்து பார்த்து செஞ்ச நகையெல்லாம் போட்டுட்டு ரொம்ப அழகாக இருப்போம். அப்போ வந்து எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் நாங்கள் போனோமோ, அதாவது எங்கள் ஹஸ்பண்ட் எப்போவுமே போகிற கோயிலெலாம் போய் அங்கே மாலைலாம் போட்டு அர்ச்சனைலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஊருக்கே கிளம்பி வந்தோம்.
அங்கே ஊரே பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், மனசுக்கு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த சீனை பார்த்து இது வந்து நாங்கள் ஈவினிங் டைமில் காரில் போகும்போது எப்போவுமே இது நடக்கும். அங்கே மாடு ஆடெல்லாம் ஓட்டிகிட்டு போகிறவங்க வந்து அந்த வழி அழகாக மாடு ஆடு வந்து அந்த ஆர்ணம் அடித்த உடனே வழி விடும். இந்த சீன் வந்து எனக்கு அந்த சூரிய வம்சம் படத்தில் வர அந்த வாத்து சீன் வந்து எனக்கு அடிக்கடி ஞாபகம் வரும். என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டேயும் கேட்டேன், அவரும் அதே சீன் தான் சொன்னார். அந்த கல்யாணத்தில் வந்து கல்யாணம் ஆகி அடுத்த நாள் பைக்கில் போகிறதுக்கும் இப்போ காரில் வந்து பசங்களோட போகிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன தான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் கூட பைக்கில் போகிறது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அது புது கல்யாண பொண்ணு வந்து கேட்கவே தேவையில்லை, எல்லாரும் வேறு நம்மளே பார்ப்பாங்க, கொஞ்சம் ஷையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அங்கே பக்கத்துலேயே வந்து கடல் இருக்கிறதுனால அங்கே எப்போவுமே மீன் நண்டு எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க ஊரில் எங்கள் ஹஸ்பண்டு. அதே மாதிரி வந்து அங்கே சித்தி வீட்டில் தான் இருந்தோம். அவங்க வந்து காலையிலே போய் வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரம் வந்து பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இங்கே வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து சமைப்போம். ஆனால் அங்கே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டே சமைக்கலாம். என்னோட பையனை போய் கருவேப்பிலை எடுத்துட்டு வான்னு சொன்னால் வீடை சுற்றி போய் எடுத்துகிட்டு வந்தான். என்னோட சின்ன பையனுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஆடெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் வீட்டுக்கு ஆடு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகலாம் எடுத்துகிட்டு போகலான்னு சமாதானப்படுத்தி அங்கேருந்து எப்படியும் அழைச்சிட்டு வந்தோம். அன்னைக்கு போன அன்றைக்கே ஃபஸ்ட்டு நாளே ஆடு வந்து ஒன்று பிடிச்சிட்டு கார் உள்ள போட்டுக்கிட்டான். நம்ம கண்டிப்பாக ஆடை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தொல்லை பண்ணான். அவனுக்கு வந்து எப்படின்னா பெட் அனிமல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் நாங்கள் அவனை ஏமாற்றிட்டே வரோம், தோ வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து அன்றைக்கி காலையில், அதாவது புதன்கிழமை காலையிலேயே ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிட்டோம். அதாவது நாங்கள் வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா துர்கையம்மன் கோவில், நீலகண்ட விநாயகர் கோவில். இந்த நீலகண்ட விநாயகர் கோயிலில் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கல்யாணம் பற்றி பேசுவாங்கள்ல பொண்ணு மாப்பிள்ளை வீட்டு சைடில், அந்த மாதிரி பேசும்போது எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் சித்தப்பா எல்லாரும் போய் அந்த கோவிலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசினாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கோயில். அப்போ வந்து எனக்கு விநாயகர்னால் ரொம்ப பிடிக்கும், இப்போவும் பிடிக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் கோயிலை வச்சு முதல் முதல்ல பேசினாங்க. என்னோட கல்யாணம் நடக்கிறதுக்கு முழு காரணமே வந்து விநாயகர் அப்பா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் அவருக்கு வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி விளக்கு போடுவேன். அதனால கல்யாணமும் நல்லபடியாக நடந்துச்சு. இந்த கோவில் தான் நீலகண்ட விநாயகர், பேராவூரணியில் இருக்குது. இந்த விநாயகரோட பேரை தான் வந்து எங்கள் கடைக்கு வந்து பேராக வச்சுருக்கோம், நீவி ஜூஸ் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயும் இந்த பேராவூரணி சைடு இல்லை அங்கேருந்து வேலைக்கு வந்து கடை போட்டிருக்கோம். இங்கே எல்லாரும் இந்த பேரை தான் வைப்பாங்க. கல்யாணமாகி அடுத்த நாளே போன கோயிலாம் தான் இது. அன்றைக்கி கல்யாணம் ஆகி அடுத்த நாள் வந்து நீலகண்ட விநாயகர் கோயில், துர்க்கை அம்மன் கோயில், அதுக்கப்புறமா வந்து என்னோடய ஹஸ்பண்டோட தாத்தா கட்டிய காளியம்மன் கோவில், இந்த கோயிலுக்கெல்லாம் போனோம். அந்த கோயிலுக்கெல்லாம் மறுபடியும் அதே மாதிரி போனோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா துர்கையம்மன் கோயில். அப்போ வந்து அதாவது செவ்வாய்க்கிழமை நேரத்தில் இந்த கோயிலுக்கு வந்தால் இந்த விநாயகருக்கு வந்து தண்ணி எடுத்து ஊற்ற சொல்லுவாங்க. அதாவது நான் வந்து அப்போ என்ன வேண்டுனேன்னா, எனக்கு வந்து குழந்தை வந்து பிறக்கணும், எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினேன். அடுத்த நாள், அதாவது கல்யாணம் ஆகி அடுத்த நாள் குழந்தை எனக்கு உண்டாகி குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினேன். இதுதான் வந்து அவங்க என்னோட ஹஸ்பண்டோட தாத்தா கட்டின கோவில். அப்போ வந்து கல்யாணம் ஆன புதுசில் வந்து கல்யாண பொண்ணு வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் தான் போய் பொங்கல் வச்சேன்.
இங்கே வந்து
இந்த கருகமணி கிடைக்கும்ல, ரெட் கலர், அந்த விநாயகர் கண்ணுன்னு சொல்லுவோம்ல, அது வந்து அங்கே வேலிக்கு வேலி எல்லா வீட்லேயும் அந்த செடி இருக்குது. எங்கள் அத்தை கிட்ட சொல்லுவேன், இது காசு கொடுத்து வாங்குவேன் அத்தை அப்படின்னு சொன்னதுக்கு, இந்தாம்மா சும்மாவே பறிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பறித்து கொடுத்துட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா போகிற வழியில் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஐயனார் கோயில் பக்கத்தில் இந்த பழம்லாம் வச்சுட்டு இந்த தாத்தாவும் பாட்டியும் இருந்தாங்க. ரொம்ப அன்பானவங்க. எங்களுக்காக அந்த பாட்டி பாருங்கள் வேக வேகமாக ஓடி பக்கத்தில் தான் அவங்க தோட்டம். ரெண்டு வந்து வெள்ளரி பழம் இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து வெள்ளரி பழம்னா ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்ட கேட்டோம், இந்த வெள்ளரி பழம் வந்து நாளைக்கு வரைக்கும் நல்லா இருக்குமா அப்படின்னு. அவங்க ஆனால் சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இது வெடிச்சிடும், நான் உங்களுக்கு வந்து புதுசாக போய் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காக அங்கே போய் பறிச்சுட்டு வந்து தந்தாங்க. ரொம்ப என்ன சொல்லுது, இதே சிட்டி சைடில் இருந்தால் அதை நம்மக்கிட்ட கொடுத்துட்டுப்பாங்க, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கொடுத்துடுவாங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி இல்லாமல் அந்த வெயில்லையும் போய் அங்கேருந்து கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு வந்தாங்க. அன்றைக்கி காலையில் நாங்கள் கிளம்புனோம். ஆனால் எதுவுமே நாங்கள் சாப்பிடவே இல்லை, மதியானமும் சாப்பிடவே இல்லை. ஈவினிங் வந்து 3 மணி ஆயிடுச்சு இந்த பழம் வாங்கும்போது. அங்கேயே நல்லா மாம்பழம் வெள்ளரிக்காய் எல்லாமே சாப்பிட்டு கிளம்புனோம். பாதி வயிறு வந்து ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகிற வழியிலேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டல் இருந்து ஆரியபவன், அங்கே தான் சாப்பிட்டு முடித்தோம். ஆனால் இங்கே பழங்கள் சாப்பிட்டதே வந்து வயிறு வந்து கொஞ்சம் பாதி ரொம்ப மாதிரி இருந்ததுனால அங்கே போய் வந்து கொஞ்சம் சுமாராக தான் சாப்பிட்டோம். டிரைவிங் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டே பண்ணார். அதனால வந்து அங்கங்கே வந்து நைட்டில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்து தூங்கிக்கிட்டோம். அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போனோம். ஆனால் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து சார்ஜரை வந்து வீட்டிலேயே விட்டுட்டு வந்ததுனால 2 பேர் ஃபோன்லேயே சார்ஜர் சுத்தமாக இல்லை, வீடியோ எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டோம். ஆனால் வந்து 12 மணிக்குள்ளேயே தான் வரதா இருந்துச்சு சென்னைக்கு. ஆனால் வந்து நடுவில் வந்து தூங்கிட்டோம். வண்டியை வந்து ஒரு ஹோட்டல் பக்கத்தில் போட்டுட்டு அங்கேயே தூங்கிட்டோம். அதுக்கப்புறமா தான் அங்கே கிளம்பிட்டு காலையில் 8 மணி போல் தான் வீட்டுக்கே வந்தோம், அதாவது சென்னைக்கே வந்தோம். ஊரில் இருந்த அந்த நாட்கள் வந்து ரொம்பவே போச்சு. அதுவும் இல்லாமல் என்னோடய அப்பாவை போய் பார்த்தது வந்து எனக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது எவ்வளோ பெரிய கோவில், உலகத்திலேயே ஒரு அழகான இடம் அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலை தான் சொல்லலாம். ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இன்னும் கொஞ்சம் இந்த கோயிலை பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு தோணிகிட்டே இருக்குது. ஏன்னா வந்து எவ்வளோ பெரிய கோயில் அலட்சியமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபோன் சார்ஜர் இல்லாமல் நெட்வொர்க் இல்லாமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் என்னோட அதாவது நான் சின்ன வயசுலேருந்து என்னோடய சிவனப்பாவை எப்படி வழிபாடு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயில்ஸும், நான் ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயில்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணதில் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.